கோவிந்தா கோவிந்தா, பார்த்து வாடா கோவிந்தா. இந்த பாரு, செத்து போன மலம்பா முள்ளு கிடக்குது, மீச்சிக்காத. பிச்சு பிச்சு தின்னோம்னா அற்புதமாக இருக்கும். radio கோவிந்தா, எனக்கு பிடிச்ச பாட்டு பாடுதுடா அந்த radio வில். வாடா வாடா. அராரி ராரீரோ ராராரி ராரீரோ ராரிரோ ராரி ராரிரோ ராரி ராரோ. ஆனால் ஒன்று, தாயை பழிச்சாலும் தண்ணி பழிக்கூடாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இந்த கர்நாடகாரன் இருந்து தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொண்டாந்து தரனாலே மட்டும் பாரு செய்வேன். ஏன்னா நான் ஒன்றும் கோலை கிடையாது. ஏடா கோவிந்தா பாரு, அப்பப்போ இந்த பக்கம் வரும்போதெல்லாம் இந்த பாலா போன பலா மரம் நமக்கு பசி தீர்த்துது, இப்போ பட்டு போய் கிடக்குது. இதாண்டா வாழ்க்கையே. கோவிந்தா, புளிங்க இருக்குதுடா, சாப்பிட்டு போயிடலாம். இந்த இந்த ஏரியா புளிங்கா மட்டும் இனிப்பா இனிப்புலா தேனாட்டம். சரி, அன்னைக்கு ஒரு தேன் ஒன்று பார்த்து வச்சோம்ல, இதோ புளிங்காய் சாப்பிடும் போது அந்த தேன் நினப்பு வந்துருச்சு. போய் பார்க்கலாம் வா. கோவிந்தா கோவிந்தா, பார்த்து வாடா கோவிந்தா. இந்த பாரு, செத்து போன மலம்பா முள்ளு கிடக்குது, மீச்சிக்காத, நல்லா விஷம்டா. டார்ச் லைட் அடி. அப்பா, இங்கே தாண்டா இருக்குது. கையாடா கையாடா போடாது. போட்டுச்சா கையை போட்டுச்சா.
ஆஹா, இதுதாண்டா அருமையாக இருக்கு, எனக்கு பிடிக்கும். அருமையாக இருக்குடா. அப்படியே இந்த வெறும் ஏறாடு கூட பிச்சு பிச்சு தின்னோம்னா அற்புதமாக இருக்கும். radio கோவிந்தா, எனக்கு பிடிச்ச பாட்டு பாடுதுடா அந்த radio வில். வாடா வாடா.
அறியாம வயசு வந்த ரசிக்கையா, பாதியில கதை முடிச்சு பறந்து போனியே, உன்னை மறந்து போனியே, போனியே, பாதியில மனசு உன்னை.
ஏ கோவிந்தா கோவிந்தா, அந்த பாட்டு பாடுச்சுடா. ஐயோ, என்னமோ பாட்டுடா. அன்னைக்கு கூட பாடிச்சேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருந்தேன்டா. ஏ கோவிந்தா, அந்த படத்து பேர் கூட என்னமோ குறத்தின்னு வரும்டா. ஆமா தானே? ஆமாமா. இப்பதான்டா பாடிச்சு அந்த பாட்டு. என் மனசுல நல்லா இருக்குதே. அந்த குரலும் பாட்டும், அந்த பாட்டு ஐயோ பாட மாட்டேங்குதே. செல்லுலாம் இருக்குது, என்ன இருக்கும்? ஐயோ, அந்த பாட்டு மறுபடியும் வந்ததுன்னா கேட்கும்டா. அந்த பாட்டு ஒரு பொம்பளை அப்படியே ஆத்துக்குள்ள இருக்கிற மாதிரி அந்த படகுல போறா. அந்த கண்ணீர், அவ விடுற கண்ணீர் அப்படியே படகே நிறைஞ்சு போச்சான். அப்படியே நிறைஞ்சு அவ எப்படி கரை போய் சேர்ந்துருப்பா அப்படின்னு கேட்கும்போது நமக்கு என்னமோ நம்ம வாழ்க்கையை நினைச்சு பார்க்குற மாதிரியே இருக்கும்டா. கோவிந்தா, மறுபடியும் இந்த பாட்டு கேட்கணும்டா. அந்த பாட்டு பாடினது அன்னைக்கு சொன்னாங்கடா radio வில்.
அது ஒரு பொம்பளை பாடின பாட்டு, சுசீலா இல்லை, ஆந்திராக்காரம்மா, நல்ல பேர், ஜானகி. ஜானகி அருமையாக பாடுவாங்க.
அந்த அம்மா பாடின பாட்டு அருமையா இருக்குதுடா. அந்த பாட்டு மறுபடியும் வரும். நான் போய் தேன் எடுத்துக்கிறது வரல. பாத்தியா, பாட்டு முடிஞ்சு போச்சு. டடாடாடாடா. ஏய், அந்த தேனோட சுவையான ஒரு பாட்டுடா. அப்படியே காதுக்கு தேனை புழிஞ்சு காதல விட்டா மாதிரி எனக்கு அப்படி அந்த பாட்டு கேட்கணும்னு மறுபடியும் ஆசையா இருக்குதா. சே, ஐயோ, என்ன பண்றதுன்னு தெரியலையே. சே, சரி, மறுபடியும் நம்ம அந்த பாட்டு ஒரு நாளைக்கு கேட்கணும்.
அராரி ராரீரோ ராராரி ராரீரோ ராரிரோ ராரி ராரிரோ ரரராரி ராரோ.
நம்ம உணர்வையே அப்படியே அள்ளி கொட்டின மாதிரி இருக்கும்டா. சே, இந்த பாட்டு கேட்போம். ஒரு வாய் தண்ணி குடிச்சிட்டு போகலாம். ஆ?
பா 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 பா. இந்த பாலி தண்ணியா இருந்தாலும் அமிர்தம்னா அமிர்தம்டா. அப்பா, ஒரு நாளைக்கு என்னைக்கா இருந்தாலும் கை கால் மூஞ்சி இது கழுவி போடாதீங்க, சரியா? வாங்க போலாம்.
ஆனால் ஒன்று, தாயை பழிச்சாலும் தண்ணி பழிக்கூடாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இந்த கர்நாடகாரன் இருந்து தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொண்டாந்து தரனாலே மட்டும் பாரு செய்வேன். என்ன நான் ஒன்றும் கோலை கிடையாது, பண்ணுற நாளேன்னு பாரு. நல்லா ஒரு ஐடியா வச்சுருக்கிறேன்.